والله لولا الله ما اهتدينا ولا تصدقنا ولا صلينا فانزلا ساكينة علينا وسميت الاقدام الا بسم الله الرحمن الرحيم سميت لي الكرم الحليب سنة نسيتكم عليه ரஹ்மத் ராஜகுமாரன் என்ற பெயராலே சகோதரர் ஏபி அப்துல் காதர் அவர்கள் நல்ல செய்திகளை தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறார் இன்று வாழக்கூடிய ஆற்றல்மிக்க ஆளுமைகளுடைய தொகுப்பாக இரண்டு பாகத்தைகள் வெளியிட்டிருக்கிறார் தமிழ் தொண்டுகள் என்ற பெயரால் கூட ஒரு நூலை இன்ஷாந்தா சமீபத்தில் வெளியிட இருக்கிறார் இதிலே அறுபது இஸ்லாமிய ஆளுமைகள் குறித்து வாழக்கூடியவர்களிலே சிறந்த ஆளுமைகள் குறித்து அதில் விவரித்திருக்கிறார் என்றால் தான் அது வெளிவரும் பொழுது அதை பயன்படுத்திக் கொண்டு வாரன்போடு கேட்டுக்கொள்கிறோம் தொடர்ந்து மழையாக இருந்துகிட்டு இருக்குது அல்லாஹத்தாரா இந்த மழைகளுடைய மழையினுடைய இருந்து அல்ல மக்களை பாதுகாத்தருள்வாங்க இதில் எந்த விதமான உயிர் சேதங்களோ வீடுகளுடைய சேதங்களோ அதே போல் பல்வேறு விதமான வேறு எந்த நெருக்கடிகளும் பெரிய அளவிலே சிறிய அளவிலோ பெரிய அளவிலோ ஏற்படுவதை விட்டு அந்த பாதுகாத்தவர்கள் இதை பயனுள்ளதாக அந்த ஆய்க்கல் முடிவானால் பயனுள்ள இடங்களுக்கு அந்த திருப்பி அல்வானால் சங்கக்குரியவர்களே ஒரு மனிதனுடைய வாழ்க்கை சிறப்பதற்கும் உயர்வதற்கும் நல்ல உபதேசங்களுக்கு நம்முடைய இதயம் இடம் கொடுக்க வேண்டும் அப்படியானால் அந்த மனிதனுடைய வாழ்க்கை சிறக்கும் நல்ல உபதேசங்களை நாம் பற்றி கொண்டால் நம்முடைய வாழ்க்கை சீரானதாக உன்னதமானதாக இருக்கும் என்ன சில சொற்கள் இருக்கிறதே சிலரிடத்திலிருந்து வரக்கூடிய சில சொற்கள் மகத்தான மாற்றங்களை அது உண்டாக்கும் அதனுடைய உன்னதத்தையும் அதனுடைய ஆத்மார்த்தத்தையும் நாம் விளங்கி கொண்டார் என்று சொன்ன இந்த உலகத்திலே மார்க்கம் அறிந்தவர்கள் ஒழுக்கத்தில் சிறந்தவர்கள் அனுபவசாலிகள் அவரிடத்திலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் இருக்கிறதே ஒரு மகத்தான விளைவிளை உலகத்தில் உண்டாக்கியிருக்கிறது நாம் அப்படிப்பட்ட மனதோடு இருந்து கொண்டான் எப்படி சிற்பி தன்னுடைய வாயை பிளந்து கொண்டு மலைத்துறை எதிர்பார்த்திருக்கிறதோ அதில் ஒரு மழைத்துளி விழுந்தான் முத்தமாகி விடுகிறதோ அதே போல நம்முடைய இதயம் என்பது நல்ல உபதேசங்களுக்கு திறந்திருந்தது என்று சொன்னால் நிச்சயமாக அதனுடைய விளைவுகள் உயர்ந்த பலன் உள்ளதாக நம்ம எவ்வளவு தான் கெட்டிக்காரங்களாக இருந்தாலும் எவ்வளவுதான் திறமையானவர்களாக இருந்தாலும் சில நேரங்களில் சிலர் சொல்லக்கூடிய உபதேசங்கள் இருக்கிறதே அதனுடைய வாழ்க்கையே திருப்பி போட்டுவிடும் மது உயிரினம் மேலான கண்மணி ரசூது உள்ளா சொன்னார்கள் அலைக்கும் நீ முஜாலசத்தில் வலுமா வலுமாக்களுடைய சபையிலே நீங்கள் அமருங்கள் ஒஸ் திமா இக்கலாம் போல் வஸ்மாய் கலாமல் பக்கமாக ஞானவான்களுடைய சொற்களை நீங்கள் கேளுங்கள் காது கொடுங்கள் என்ன பயின் அல்லா இழியல் கல்வன் மையத்தை செத்துப்போன பயனில்லாத அந்த கல்வை அல்லா ஹயாத்தாக்குகிறார் அதை ஹயாத்தாக்குகிறார் இன்னொரு விஷயக்குமா ஞானத்தினுடைய அந்த பிரகாசத்தை கொண்டு எப்படி மழை தொளி விழுந்த காரணத்தினால் பூமியிலே செழிப்பு ஏற்படுகிறதோ மழை தொளி விழுகின்ற காரணத்தினால் பூமி ஹயாத்தாகிறதோ அதில் வந்து பசுமை உண்டாகி விடுகிறது சிறுமை ஏற்படுவதைப் போல அல்லாஹுத்தாலா நம்முடைய உள்ளங்களை மரணித்த உள்ளங்களை அல்லாஹுத்தாலா பிரகாசமாக்குகிறான் என்று கண்மணி ரசூலுந்தாகி சந்தாசன் சொன்னான் அதனால தான் பெருமக்கள் எல்லாம் தன்னிடத்தில் நம்ம கூட நமக்கு தெரியாது நமக்கு ஊர் போல தெரியும் ஆனால் நம்முடைய பார்வையோ நமக்கு இப்போ நம்ம கண்ணை நம்ம பார்க்க முடியாது நம்ம கண்ணாடி பார்க்கணும்னா நம்ம களத்தி தான் பார்க்கணும் அது மாதிரி ஊரில் உள்ள எல்லா விஷயம் நமக்கு தெரியும் அதனால தான் ஒரு சபையில் உட்கார்ந்தாலே அவர் கூட இவர் இப்படின்னு பேசுகிறவன் என்ன தெரியுது அதில் செய்யணும் அவரு ஹத்தாம் ரானிய எவ்வளோ பெரிய ஒரு மேதை இஸ்லாம் இந்த உலகத்திற்கு தந்த மிகப்பெரிய வலிமையான மிகப்பெரிய சக்தி அல்லாம் கூட துவா செய்யப்பட்டு இந்த தீனுக்கு கிடைத்தவர் அவங்க சொல்கிறாங்க ரஹீம் அல்லாஹ் அயூபி என்னுடைய குறைகளை எனக்கு பக்குவமாக சுட்டி காட்டக்கூடியவருக்கு அல்லாஹ் ரஹ்ம செய்யும்னு சொன்னாங்க அந்த ரஹ்மச்செய்யட்டும் ரஹீம் அல்லா ஒய்மான் இலை அயூபி என்னுடைய குறைகளை என்னிடத்தில் சுட்டி காட்டக்கூடிய எனக்கு சரியான வழியை சொல்லக்கூடியவருக்கு அந்த ரஹமச் செய்யட்டும்னு சொன்னார் சின்ன பிள்ளையாக இருப்பார் அவரடத்துலேருந்து பெரிய உபதேசம் கிடைக்கும் இமாம்லாது பாபு அறிவார் அமௌண்ட் நடந்து போயிட்டு இருந்தாங்களாம் கடுமையான மழை நேரத்தில் பிள்ளைகள்லாம் விளையாடிக்கிட்டு இருந்தாங்களாம் சகதியாக இருந்துச்சு இப்போ அந்த நேரத்தில் பார்த்து விளையாடுங்க சகதியாக இருக்குது கீழே விழுந்துராதிங்க வலிக்கிறா வலிக்கிறாதீங்கன்னு சொன்னாங்களாம் ஒரு பையன் அவங்க பக்குவமாக அவங்களுடைய காதலை சொன்னாங்கன்னா நாங்கள் சரிக்கினால் நாங்கள் தான் செருகிறோம் நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க நீங்கள் சரிக்கினால் உண்மைத்து சருகிறோன்னு சொன்னாங்க அது அவருடைய வாழ்க்கையிலே மனதில் ஆழமாக பதிந்த விஷயம் என்று சொல்வார் அருமையான பெருமக்களே அதனாலே ஒரு உபதேசம்தான் கொள்ளை கூட்டத்தினுடைய தலைவராக இருந்து அதற்கு புதையில் ஐயாதை மாற்றியது அலம் ஏ நிலில் நதின்து ஒரு இடத்துக்கு திருட போயிருக்கிறாங்க அந்த வீட்டில் ஒரு புராணம் ஒதுக்கிட்டு இருக்கிறாங்க அல்லாவுடைய பயம் அவருடைய கல்விலே நுழையக்கூடிய காலம் இன்னுமா வரவில்லை என்று அந்த ஆயத்தை ஓதிக்காமல் வந்து திடுக்கிட்டான் எந்த நேரத்தில் அந்த உபதேசம் நமக்கு பலனடிக்கும் என்று சொல்ல இயலாது அதனால் உபதேசத்திற்காக நல்ல விஷயங்களுக்காக நம்முடைய கல்வை திறந்து வைத்திருக்க வேண்டும் அருமையான பெருமக்களே குரான் ஷெரீஃபில் அல்லாஹு தாரா உபதேசம் செய்தவர்களிலேயே குரானில் நீண்ட உபதேசம் செய்த பெருமகான் இந்த திரு ஹக்கீம் தான் குரானில் ஒரு நல்ல நிலையில் ஒரு வார்த்தை இடம்பெறுவது எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம் ஆனால் அதற்கு லுக்கமான ஹக்கீம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு செய்த அருமையான உபதேசங்களை எல்லாம் தாரா ஒரு பக்கத்தில் சொல்லி காண்பிக்கிறார் ஏராளமான உபதேசங்களை சொல்லி காண்பிக்கிறார் குலாம் ஷரீஃபினே அல்லாஹு தாரா ஞானத்தை கொடுத்ததாக சொல்கிறான் வரத்தது அத்தை நான் லுக்குமான விஷயக்குமா அதற்கு லுக்குமான அவர்களுக்கு நாம் ஞானத்தை கொடுத்தோம் அவங்களுடைய பிந்தி காலகட்டத்தில் அவங்கள்ட கேட்டாங்கன்னா இந்த ஹித்மத் உங்களுக்கு எப்படி கிடைச்சிச்சு அதை பெறுவதற்கான வழி என்னன்னு கேட்டாங்கன்னா சொன்னாங்களா சொன்னா மூணு விஷயத்தை கடைபிடிக்கணும் அதை கடைபிடித்தால் வாழ்க்கையை ஒரு ஞானத்தின் வழியை ஒன் அடைகிறான் பெறுகிறான் என்று சொன்னாங்க முதல்லாவது தூரு சம் நீண்ட அமைதி தேவையில்லாத பேச்சுக்களை பேசக்கூடாது நீண்ட அமைதி அது மாதிரி ஹஃதுல் பஸர் பார்வையை கொள்வது தேவையில்லாமல் பார்வையை சுழல் விடக்கூடாது ஹப்துல் பசர் பார்வையை தாழ்த்துக்கொள்வது தருப்பு தீமா ராயானி பீமா ராயானி தேவையில்லாத விஷயத்தை விட்டறது எனக்கு தேவையா இந்த காரியம் அப்படின்னு பார்க்குறோம் தேவையில்லாத விஷயத்தை விட்டு நான் ஒதுங்கியிருந்தேன் இந்த தன்மை ஒரு மனித இருந்துச்சுன்னு சொன்னால் ஞானத்தின் வழி அவனுக்கு திறக்கும் என்று லுக்மானோடய ஹக்கீம் அவர்கள் சொல்லி காண்பிப்பார் உபதேசம் நல்ல காரியங்கிறது சிறந்தது தான் ஆனால் தகுதி இல்லாத ஒரு இடத்த சொல்லக்கூடாது தகுதி இல்லாத ஒரு இடத்தில் அந்த விஷயம் சொல்லக்கூடாது சாதாரணமாக சொல்லுவாங்க ஒரு குரங்கு ரொம்ப நடைஞ்சிக்கிட்டே இருந்துச்சான் ஒரு தூக்கு அதை பார்த்து சொல்லித்தான் இப்படி மாதிரி நீ ரொம்ப மலையில நினஞ்சிக்கிட்டு ஒதுங்கிறதுக்கு ஒரு இடம் எல்லாம் அடையிறீ ஒரு கூடுவின்னு கட்டியிருந்தா இருந்தான் அப்படின்னு சொல்லி அந்த நேரத்தில் தூக்கணாங்குருவி அது அழகாக வீடு கட்டும் கூடு கட்டும் இல்லையா அதை தன் இருப்பதற்கு தான் கொஞ்சம் குளிராக இருந்தால் அதை அடை விடுவதற்கு எல்லாம் வித்தியாசமான ஒரு கூடு கட்டக்கூடிய குருவி தான் தூக்கணாங்குருவி அந்த தூக்கணாங்குருவி உபதேசம் பண்ணித்தான் உபதேசம் பண்ண எனக்கு நீ உபதேசம் பண்ணுவியான்னு சொல்லி அப்படியே போய் அந்த அதனுடைய கூட்டை போகிற பிச்சு அழிச்சிருச்சான் வானரும் மழைதனியில் நனைய தூக்கனும் தான் நெரிசலை தாண்ட் தாண்டி தாண்டி தேடும் உடனே ஓடிப்போய் அதனுடைய கூட்ட போர் அப்படி பிச்சு எறிஞ்சிருச்சாங்க அதனால் தகுதியான ஆட்கள்கிட்ட அதை உபதேசம் பண்ண அது பார்க்கணும் பக்குவமாகவும் சொல்லலாம் அப்படி இருந்தது என்று சொன்னால் அது பலனை உண்டாக்கும் என்பதிலே சந்தேகமே இல்லை அருமையானவர்களே உபதேசம் செய்தாலும் சரி பயம் செய்தாலும் சரி அவங்கள்ட்ட ஒரு மூன்று தன்மை இருக்க வேண்டும் என்று குரான் சொல்கிறார் உலகத்திலேயே ஹத்தீபுல் நம்பியா நபிமார்களிலேயே ஆக சிறந்த பிரசங்கி தனது ஸ்ஹைபனை இஸ்லாம்தான் ஓர நபிமார்களுக்கெல்லாம் ஒரு தனித்திறமை கொடுத்துருக்கிறாங்கன்னா ஸ்ஹைபனை இஸ்லாம் தான் உலகத்தில் நசீகத்தை செய்தவர்களில் பிரச்சாரம் செய்தவர்களில் மக்களுக்கு பிரசங்கம் செய்தவர்களிலேயே ஹத்தீபுல் நம்பியா நபிமார்களுடைய ஹத்தீப் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் ஏன் அவங்களுக்கு இவ்வளவு உயர்ந்த நிலை கிடைச்சிச்சுங்கிறத குரான் ஒரு மூன்று காரணத்தை சொல்கிறார் இந்த தன்மை இருந்துச்சுன்னா நம்முடைய நசிகன் பிறருக்கு பல பலனளிக்கும் சொல்லலாம் முதலாவது என்னன்னு சொன்னால் உமா உரீது அன் உஹாலிபக்கும் இலாமா அன்ஹா குமான் எதை நான் மற்றவங்களுக்கு செய்ய வேண்டாம்னு சொல்கிறனோ அந்த தீமைகளை அந்த பாவங்களை நான் செய்யக்கூடாது அது விட்டு நான் ஒதுங்கி இருக்கேன் உமா உரீது அன் உஹாலிபக்கும் இலாமா அன்ஹா குமான் அதாவது நம்ம எது நல்லது செய்கிறோமோ அதுதான் பிறருக்கு சொல்லலாம் எதை நான் செய்யலையோ எது நான் வந்து செய்யலையோ அந்த ஒரு தீமையான ஒரு காரியத்தை நான் விட்டு விலகாமல் மற்றவங்களுக்கு அந்த உபதேசம் செய்யக்கூடாது அதனால் எதை நான் உங்களுக்கு தடுக்கிறேனோ அதை நான் செய்யக்கூடியவளாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த உபதேசம் ரெண்டாவது என்னன்னு சொன்னால் என் உரிய இங்கள் இஸ்ராக மஸ்தா முடிஞ்சவரை நன்மை நாடி சொன்னான் அவங்க அவன் குறைய குத்தி காமிக்கணும் நாலு பேருக்கு முன்னால் கேவலப்படுத்தணும் அந்த ஒரு நிலையில் இல்லாமல் என் உரிது இல்லல் இசலாக மஸ்தத்தாக முடிந்தவரை நன்மையை நாடித்தான் யாருக்கும் ஒரு நசீகத்தை செய்ய வேண்டும் நாலாவது உமா மூணாவது உமா தௌகிய இல்லாது இல்லா நான் எந்த காரியத்தை எவ்வளோ தத்துவங்களை எவ்வளோ உயர்ந்து சொன்னாலும் சரி அது நல்ல விளைவுகளை ஏற்படுத்துறது அல்லாஹ்வுடைய உதவியில் முடியாது ஓமா தோஹியகை இல்லாது இல்லா சொன்னாங்க என்னுடைய நல் என்பது அல்லாவுடைய பேரருளை கொண்டல்லாது இல்லை அடையி தவக்கல் துவையில இவனையும் அவனின் மீதே நான் தவக்குள் வைக்கிறேன் அவனின்பால் வீடுகிறேன் அதனால் இந்த மூணு தன்மை இருக்கும் யாருக்கு ஒரு தீமையை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறோமோ அந்த தீமையில் நாம் ஈடுபட்டு விடக்கூடாது அது மாதிரி எல்லோருக்கும் நன்மையை நாடித்தான் பிறருக்கு ஏதாவது நசீகத்தை செய்யணும் என்றால் அந்த உபதேசம் பலன் நடிக்கும் நாம் எவ்வளவு இருந்த விஷயங்களை எப்படி சொன்னாலும் கூட அது நல்ல விளைவை ஏற்படுத்துவது என்பது அல்லாவுடைய உதவியை கொண்டுதான் எந்த ஒரு ஆழமான நம்பிக்கை நமக்கு இருந்தது என்று சொன்னால் அந்த உபதேசம் பிறருக்கு பல பலன் அடிக்கும் என்று பெருமக்கள் நமக்கு ஆயத்தை வைத்து விளக்கம் சொல்கிறார் அந்த ஆகுத்தாரா நன்மக்களுடைய அனுபவசாலிகளுடைய சிறந்த கல்விமான்களுடைய ஞானவான்களுடைய நல்ல உபதேசங்களை கேட்டு நம்முடைய வாழ்க்கை சீர் வருவதற்காக ரசி வைத்து தருவானாக நாமும் மற்றவர்கள் எல்லோருக்கும் நன்மையை நாடி பிறருக்கு நல்ல விஷயங்களை சொல்வதற்காக ரசி தருவானாக ஆமீன் ஆமீன் அனில்